3 புதிய குற்றவியல் திருத்தச் சட்டங்கள் அமல்படுத்தப்பட்டுள்ளதன் மூலம் நீதித்துறையின் புதிய சகாப்தம் தொடங்கியிருப்பதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பெருமிதம் தெரிவித்துள்ளார். 2 நாள் ஆளுநர்கள் மாநாடு குடியரசுத் தலைவர் மாளிகையில் நேற்று தொடங்கியது. இந்த மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, மத்திய மாநில அரசுகள் ஒருங்கிணைந்து செயல்படும் போதுதான் ஜனநாயகம் தழைத்தோங்கும் என்று கூறினார். இம்மாநாட்டில் பேசிய குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர், சமூக நலன் சார்ந்த திட்டங்கள் குறித்த விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்த வேண்டியது ஆளுநர்களின் பொறுப்பு என்று குறிப்பிட்டார். தொடர்ந்து பேசிய பிரதமர் narendramodi, மத்திய மாநில அரசுகளை இணைக்கும் செயல்திறன்மிக்க பாலமாக ஆளுநர்கள் பங்காற்ற வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். இந்த மாநாட்டில் மத்திய அமைச்சர்கள் அமித் ஷா, தர்மேந்திர பிரதான், அஸ்வினி வைஷ்ணவ், மன்சுக் மாண்டவியா ஆகியோரும் தமிழக ஆளுநர் RN Ravi உட்பட பல்வேறு மாநில ஆளுநர்களும் கலந்து கொண்டனர். வேளாண் பொருளாதார நிபுணர்களின் 32வது சர்வதேச மாநாட்டை பிரதமர் narendramodi இன்று தொடங்கி வைக்கிறார். 65 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவில் இந்த மாநாடு நடத்தப்படுகிறது. சர்வதேச வேளாண் பொருளாதார நிபுணர்கள் சார்பில் இந்த மாநாடு 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடத்தப்பட்டு வருகிறது. நிலையான வேளாண் உணவு முறைகளை நோக்கிய மாற்றம் என்ற கருப்பொருளின் அடிப்படையில் நடைபெறும் இந்த மாநாட்டில் 75 நாடுகளை சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் பங்கேற்க உள்ளனர். பருவநிலை மாற்றம், இயற்கை வள சீர்கேடு, அதிகரித்து வரும் உற்பத்தி செலவுகள் போன்ற உலகளாவிய சவால்களை எதிர்கொள்ள நிலையான விவசாயத்தின் தேவையை நோக்கமாக கொண்டு இந்த 6 நாள் சர்வதேச மாநாடு நடைபெறுகிறது. ஊடகங்களில் பரப்பப்படும் போலி செய்திகள் மற்றும் தவறான தகவல்களை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம் என்று மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல். முருகன் கூறியுள்ளார். மாநிலங்களவையில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்து பேசிய அவர் இவ்வாறு கூறினார். போலி செய்திகள் என்பவை சமூகத்தின் தீய சக்திகளாக திகழ்வதாக கருத்து தெரிவித்தார். கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் தற்போது வரை தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறையின் கீழ் இயங்கும் பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் உண்மை கண்டறியும் பிரிவு நடத்திய பரிசோதனையில் 9,922 பொய் செய்திகள் வெளியிடப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டு நீக்கப்பட்டிருப்பதாக கூறினார். உண்மை கண்டறியும் பிரிவை பிராந்திய அளவில் உருவாக்கும் திட்டம் அரசுக்கு இல்லை என்றும் எல். முருகன் குறிப்பிட்டார். இதேபோன்று OTT தளங்கள் குறித்து மாநிலங்களவையில் பதிலளித்த இணையமைச்சர் எல். முருகன், விதிகளை மீறியதற்காக இதுவரை 18 OTT தளங்கள் மீதும் அரசு நடவடிக்கை எடுத்திருப்பதாக கூறினார். இந்த OTT தளங்களை கண்காணிக்கும் வழிகாட்டு நெறிமுறைகள் ஏற்கனவே வழங்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். நெடுஞ்சாலை திட்டங்களுக்காக 50,655 கோடி ரூபாய் வழங்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. பிரதமர் narendramodi தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நேற்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மூத்த அமைச்சர்கள் அமித் ஷா, ராஜ்நாத் சிங், JP Nadda, Nitin Gadkari உள்ளிட்ட அமைச்சர்கள் பங்கேற்றனர். இதில் 936 கிலோமீட்டர் தூரத்திற்கு தேசிய அதிவிரைவு சாலைகளை 8 இடங்களில் அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், ஆக்ரா குவாலியர் தேசிய அதிவிரைவு 6 வழிச்சாலை, கரக்பூர் மோர்கிராம் தேசிய அதிவிரைவு 4 வழிச்சாலை, அயோத்தியா 4 வழி சுற்றுவட்ட சாலை உள்ளிட்ட 8 நெடுஞ்சாலைகள் அதிவிரைவு சாலைகளாக மேம்படுத்தப்பட உள்ளதாக கூறினார். இந்த சந்திப்பின் போது மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் உடனிருந்தார். நிலச்சரிவால் நிலை குலைந்து போன வயநாடு மாவட்டத்தில் 4வது நாளாக மீட்புப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. உயிரிழப்பு எண்ணிக்கை 308ஆக அதிகரித்துள்ள நிலையில் 200க்கும் மேற்பட்டோர் காயங்களுடன் மருத்துவமனைகளில் சேர்க்கப்பட்டுள்ளனர். ஆயுதப்படை, தேசிய பேரிடர் மீட்புப் படையைச் சேர்ந்த 40 குழுக்கள் மீட்புப் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த மீட்புப் பணிகளில் தமிழக மீட்புக் குழுவினரும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். நேற்று மட்டும் இடிபாடுகளில் சிக்கியிருந்த 14 உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. இதற்கிடையே படவெட்டிக்குன்னு பகுதியில் நிலச்சரிவில் சிக்கியிருந்த 4 பேரை ராணுவத்தினர் உயிருடன் மீட்டுள்ளனர். மீட்கப்பட்டவர்களில் ஒரு பெண்ணும் ஒரு சிறுமியும் அடங்குவர். மீட்கப்பட்டவர்கள் ஹெலிகாப்டர் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இதுவரை 9,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் மீட்கப்பட்டு வயநாடு மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள 91 நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.